மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ந்து தெருநாய்களை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று பதிவிட்டு வருகிறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாய்க்கடிகளால் மக்கள் அவதிக்குள்ளாகிறார்கள். நாய்க்கடியால் பதினெட்டு வயதுக்குள்ள குழந்தைகள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நாய்க்கடியால் உயிரிழப்பு அதிகமாக இருக்கிறது என்று நான் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறேன். அதற்கு தீர்வும் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த நாய்க்கடி நாய்க்கடின்னு மட்டும் நான் சொல்லாம அந்த நாய்க்கடியிலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், அந்த நாய்களை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும், அந்த நாய்கள் கடிக்காமல் இருப்பதற்கு என்ன வழி போன்ற தீர்வினை நான் வழங்கியுள்ளேன். கடந்த மாதம் கூட பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த நாய்க்கடியிலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. நான் பதிவிடுவது என்ன பாத்தீங்கன்னா, இந்த நாய்கள் கிட்ட இருந்து மக்களை எப்படி காப்பாற்றலாம். நான் சொன்னது வெறும் இந்த ஃபைவ் இயர் ஸ்கீம், வெறும் அஞ்சு வருஷம் ஸ்கீம் தான். நாய்களுடைய அந்த வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா ஐந்துல இருந்து எட்டு வருஷம் தான். அதாவது அதிகப்படி ஒரு எட்டு வருஷம் தான். எழுபது சதவீத நாய்கள் அந்த எட்டு வருஷத்துக்குள்ளேயே செத்துரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு முப்பது சதவீதம் நாய்கள் பாத்தீங்கன்னா சில நாய்கள் வந்து புஷ்டியாக இருக்கும், உணவு இருக்கும், அந்த உணவு மூலியமாக அவர்கள் வாழ்வார்கள், அந்த நாய்கள் வாழும். இது போன்ற ஒரு ஃபைவ் இயர்ஸ் ப்ராஜெக்ட் தான் சொன்னேன், தெருநாய்களை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தெருநாய்கள் குழந்தைகளை கடிக்குது, பள்ளி குழந்தைகளை கடிக்குது, ரோட்ல யார் நடந்து போனாலும் சரி, வாகனத்தில் சென்றாலும் சரி, அதாவது இந்த நாய்க்கடியிலிருந்து தப்பித்தவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இந்த நைட் டைம்ல எல்லாம் போனீங்கன்னா நம்மள விரட்டும் நாயை வந்து பைக் எடுத்துன்னு போனாலும் சரி, காரை கூட விரட்டுங்க. அது இந்த பைக்ல போறலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாவம். சில பேர் கீழே விழுந்து அடிப்படுகிறார்கள், சில பேரை வந்து கடிச்சிருது, இந்த குழந்தைகள்லாம் கடிச்சிரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த நாய்க்கடியால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் பேர் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள் இந்த நாய்க்கடியால். அது வெளியே வரமாட்டேங்குது, விஷயங்கள் வந்து வெளியே வரமாட்டேங்குது. அதே போல பாத்தீங்கன்னா வருடத்திற்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேராச்சும் இந்த நாய்க்கடியால் சாவுகிறார்கள். அதாவது இந்த நாய்க்கடியால் அதன் மூலம் இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை, ராபிஸ் விஷத்தன்மை மூலமாக மனிதர்கள், குழந்தைகள் எல்லாம் அந்த நாய் மாதிரி மாறி நிறைய பேர் உயிரிழக்கிறார்கள். அது சில விஷயங்கள் வெளியே வரும், சில விஷயங்கள் வந்து வெளியே வராது. சோ இது போன்ற பிரச்சனைகளுக்கு தான் நாம தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய பதிவு ஒண்ணு நான் வந்து ஒரு கடந்த ஆண்டு போட்டேன். அது அதன் தொடர்ச்சியாகவும் நிறைய பதிவு போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு மிக சிறப்பான ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது எட்டு வாரத்திற்குள், ரெண்டு மாத காலத்திற்குள் அரசாங்கம் உடனடி நடவடிக்கையாக இந்த நாய்களை தெருக்கிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதாவது ரெண்டு மாத காலக்கெடு தான் கொடுத்திருக்கிறாங்க, அதுக்குள்ள பண்ணணும்னு சொல்லிட்டு நகராட்சி, ஊராட்சி, மாவட்ட கலெக்டர்கள் இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மதுரை கிளை உயர்நீதிமன்றம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறது, இது போல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பாகும். ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏதாவது நம்ம வந்து ஒரு நாயை அடிச்சா கூட என்ன பண்றாங்கன்னா வந்து ப்ளூ கிராஸ் அமைப்புகள், எஸ்பிசி அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா உடனே வழக்கு பதிவு செய்யறாங்க மனிதர்கள் மீது. ஆனா அந்த மனுஷன் நாய் கடிக்குதியா, நாய் கடிச்சு மனுஷன் சாவுறான், குழந்தைகளை நாய்கள் இழுத்துன்னு போகுது, தொட்டில இருக்க குழந்தைய நாய் இழுத்துன்னு போகுது, பள்ளிக்கு செல்ல குழந்தைகளை கடிக்குது, விளையாட செல்லக்கூடிய குழந்தைகளை கடிக்குது. இதெல்லாம் கேட்பதற்கு ஆட்கள் இல்லை. ஆனா நாயை அடிச்சா மட்டும் உடனே எல்லாம் ஓடி வந்துடுறாங்க. அதுக்குதான் நான் என்ன பதிவு போட்டேன்னு சொன்னீங்கன்னா, இந்த நாய்களை அதாவது சிட்டில இருக்கிற தெருவுல இருக்கிற நாய்களை அப்புறப்படுத்து அரசாங்கத்துக்கு நிறைய நிலங்கள் இருக்கிறது. அதாவது ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து இந்த நாய்களுக்காக இங்கிருந்து அப்புறப்படுத்தி அந்த இடத்துல போயிட்டு ஒரு வேலி ஒண்ணு போட்டு இந்த நாய்களை அப்புறப்படுத்தி அந்த நாய்களுக்கு உணவளிக்க வேண்டாமா, அந்த நாய்களை பராமரிக்க வேண்டாமா, அந்த நாய்களை பாதுகாக்க வேண்டாமா, ப்ளூ கிராஸ் அமைப்பிடமும் எஸ்பிசிஐ போன்ற அமைப்பிடமும் அதை ஒப்படைத்து விடுங்கள். அவர்களுக்கு அந்த செலவுகள் என்ன ஆகுதோ அதை அரசாங்கம் பார்த்துக் கொள்ளட்டும் அப்படின்னு ஏற்கனவே நான் பதிவு போட்டேன். மீண்டும் அந்த பதிவை நான் வலியுறுத்துகிறேன். அப்பொழுதுதான் வந்து மக்களை காப்பாற்ற முடியும், குழந்தைகளை காப்பாற்ற முடியும். இது வந்து ஒரு மோசமான ஒரு செயல். இது அதாவது மிருகத்தால் கடிப்பட்டு உயிரிழப்பது வந்து ஒரு மோசமான செயல். அதற்கு தான் நடவடிக்கை. ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மாநகராட்சி நம்ம போன் பண்ணா நாங்க என்னங்க பண்றதுதான் கேட்பாங்க. தெருவுல பத்து நாய் இருக்கு, ஒவ்வொரு தெருவுலையும் குறைஞ்சபட்சம் பத்து நாய் இருக்கிறது. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுக்கு நான் ஒரு வந்து வழிவகை சொன்னேன், நாய்களுக்கு கருத்தடை செய்யுங்கள். கருத்தடை செய்து என்ன பண்ணனா அரசாங்கத்தில் அரசாங்கத்துக்கு என்று நிலங்கள் உள்ளன, அந்த நிலங்கள் நிலத்தில் ஒதுக்குப்புறமான நிலத்தில் இந்த நாய்களை கருத்தடை செஞ்சு அங்க விட்டுருங்க. அதை பராமரிப்பதற்கு ப்ளூ கிராஸ், எஸ்பிசிஏ போன்ற அமைப்புகளுக்கு ஒதுக்கி விடுங்கள். அவர்களுக்கு என்ன நிதியோ அந்த நிதியை ஒதுக்கி விடுங்கள். அப்பொழுது நாய்களுடைய வாழ்க்கையில் பாத்தீங்கன்னா ஒரு ஐந்துல இருந்து எட்டு வருஷம் தான். சோ இப்ப தெருநாய்கள் பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட நிறைய வளர்ந்தே இருக்கும். ஒரு மூணு வருஷம் நாய், நாலு வருஷம் நாய். சோ இந்த ப்ராஜெக்ட்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல இந்த தெருநாய்களே இருக்காது. அப்பொழுது தெருக்கள் சுத்தமாக இருக்கும், நம் மக்களை கடிப்பதற்கு நாய்கள் இருக்காது. ஒரு நல்ல ஒரு திட்டம் நான் ஏற்கனவே பதிவிட்டேன். இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான வழி, இது ஒரு ஈஸியான மெத்தடு. அதே போன்று வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களை வந்து அந்தந்த ஓனர் வந்து சரியான முறையில் பராமரிக்கணும். அதை அவிழ்த்து விட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்க்க நாய் கூட போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களை கடிச்சிரும். நிறைய விஷயங்கள் இப்ப நாய்களை விட்டு கடிக்க விடுறாங்க. இதுல வந்து தடை செய்யப்பட்ட நாய்கள் வந்து நிறைய இருக்கிறது. சென்னைக்குள்ள வந்து நிறைய தடை செய்யப்பட்ட நாய்கள் இருக்கிறது. அந்த தடை செய்யப்பட்ட நாய்களை யார் வளர்க்கிறார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அந்த நாய்களை பறிமுதல் செய்து சென்னை கார்பரேஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுக்க இது போன்று இருக்கிறது, நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்பொழுது இந்த தீர்ப்பானது பாத்தீங்கன்னா மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை சரியான முறையில் அரசாங்கம் கடைபிடிக்கவில்லைன்னு சொன்னால் இது வந்து கோர்ட்டை அவமதிக்கக்கூடிய செயலாகும். அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடலாம் நம்ம. ஆகையால் வந்து தமிழக மக்கள் விழித்துக் கொள்ளுங்கள். எந்தெந்த பகுதியில் நாய்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்தந்த ஜோனலுக்கு நீங்க போன் பண்ணி சொல்லலாம், இது போல இந்த தெருவில் நாய்கள் இருக்கிறது, உடனே அப்புறப்படுத்துங்கள், இந்த நாய் நாய்களால் எங்களுக்கு வந்து பெரிய தொல்லையாக இருக்கிறது, இந்த பசங்களை கடிச்சிருச்சு, பெரியவர்களை கடிச்சிருச்சு இப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட கார்பரேஷன் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு சொல். அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் ஒரு பொதுநல வழக்கு போடலாம். அப்படி போடும் பொழுது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா இது கோர்ட் ஆர்டர். இந்த கோர்ட் ஆர்டர் அவமதிச்சாங்கன்னா அது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகையால் இது போன்ற ஒரு நாய்கள் கிட்டத்தட்ட மனிதர்களை காப்பாற்றுறதுக்கு உச்ச நீதிமன்றமே முன் வந்து இந்த செயலை செய்திருப்பது வந்து தமிழக மக்களிடையே மிகவும் வரவேற்கப்படுகிறது, அனைவராலும் பாராட்டப்படுகிறது. நன்றி, வணக்கம்.